ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப அன்பை வச்ச உறவு, ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப பாசமாக இருந்த உறவு, நம்மளை ரொம்ப மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்ட உறவுகள் சில டைம் என்ன ஆகும் அப்படின்னா, மதிக்காம அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை விட்டு விலகி போவாங்க, பேச மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. இப்படி ஏதோ ஒரு உறவுகள், உங்களுக்கு நேசித்த உறவு, நீங்கள் ரொம்ப அன்பை வச்ச உறவு உங்ககிட்ட பேசாம மதிக்காம மட்டம் தட்டிட்டு இருக்காங்களா? உங்க உணர்வுகளை புரிஞ்சிக்கவே இல்லையா? அவங்ககிட்ட இப்படி மட்டும் நடங்குங்க, கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வந்து மதிச்சு பேசுவாங்க. ஆச்சரியமா இருக்கா? கண்டிப்பா வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? மனித வாழ்க்கையில எல்லா மனிதர்களும் வயது வித்தியாசம் கிடையாது இதுல, சரியா? சின்னவங்க முதல் பெரியவங்க வர நம்மள எல்லாரும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம். ஆசைப்படுவோமா இல்லையா? ஆசைப்படுவோம் தானே? அப்படி நம்ம ஆசைப்படும் போது அதுலேயும் குறிப்பா நம்மளை பிடிச்சவங்க, நம்மளை ரொம்ப விரும்பினவங்க, நம்மக்கிட்ட அன்பா இருக்கிறவங்க, நமக்கு அவங்கள பிடிச்சிருக்கோம், அவங்கெல்லாம் நம்மளை மதிச்சு நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் தரும்போது அதுல இருக்கிற சந்தோஷமே தனிதான். ஆனா சில டைம் அந்த உறவுகள் மதிக்காம போகும். இது எதனால இவங்க இப்படி மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்போம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இப்படி மதிக்காம போன உறவுகள் மதிச்சு திருப்பி தேடி வரணுமா? அவங்க கிட்ட இப்படி நடந்தாலே போதும். முதல்ல மதிப்பு வேணும், மதிப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா? ஆசைப்படுறீங்க தானே? நீங்க உங்களை மதிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு நீங்களே மரியாதை கொடுத்துருக்கீங்களா? கண்டிப்பா. நம்ம நம்மளை முதல்ல மதிச்சாதான் அடுத்தவங்க நம்மளை மதிப்பாங்க, சரியா? அதே போல சில இடங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும். அது என்ன இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம மதிப்பு மரியாதைலாம் எதை வச்சு இந்த உலகம் தீர்மானிக்குதுன்னா, நம்ம யார் கூட எப்படி நடக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குது. நம்ம நினைப்போம் நம்மளை யாருமே கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சில கூட்டங்கள் வேலையும் இல்லாம ஒன்றும் இல்லாம அடுத்தவங்க குடும்பத்துல என்ன நடக்காதுன்னு சொல்லி அதை சர்ச் பண்ணி அதை கண்டுபிடிப்பாங்க. அவங்கள அவங்க கேர் பண்ணாங்களோ என்னவோ தெரியாதுங்க. ஆனா அடுத்தவங்கள கவனிச்சு அதை என்ன செய்வாங்கன்னா புறமா பேசுவாங்க. ஒண்ணுக்கு ரெண்டா ஒருத்தங்களை பத்தி பேசுவாங்க. ஆனா அவங்கள பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் பார்த்தோம்னா பயங்கரமா நம்மகிட்ட கேர் பண்ணி பேசுறது மாதிரி பேசுவாங்க. இப்படி நம்மளுக்கிட்ட நேருக்கு நேரா ஒழுங்கா பேசாம நம்ம முன்ன வச்சு ஒரு விதமா பேசிட்டு பின்னால ஒரு விதமா பேசுவாங்க பாருங்க. இந்த மனிதர்கள்ட்ட இருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன்.
ஏன்னா நம்ம அவங்க கிட்ட போய் பழையபடியும் பேசும்போது கூட கொஞ்சம் மனசு நம்மளை காயப்படுத்தும், காயப்படும். ஏன்னா நம்மக்கிட்ட ரொம்ப அன்பா பேசிட்டு நம்ம தலை மறைஞ்சோட நம்மளை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லும்போது, ஐயோ நம்ம இவங்களை நம்பி இருந்தோமே, இவங்க இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது கஷ்டம் வரும். அதனால தான் சொல்றேன், இப்படி புறத்தனமா பேசுறது, பிடிக்காதது மாதிரி பேசுறது, மட்டம் தட்டி பேசுறது, இவங்ககிட்ட எல்லாம் தான் கொஞ்சம் விலகிருங்க அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க நம்ம வாழ்க்கையில ஒருத்தங்க நம்மளை மதிக்கலை அப்படின்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க. மதியாதார் தலைவாசல் மிதிக்காதீங்க. அப்படி நம்ம மதிக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்க நடத்தி வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்படிப்பட்டவங்ககிட்ட இருந்தால் நம்ம விலகி இருக்கணும். அதே போல உடனே இன்னொன்று என்னன்னா, சிலவங்க வந்து நம்ம சேருகிற அந்த ஃப்ரெண்டை வச்சு நம்ம சர்ச் பண்ணுவாங்க. அதனால நம்ம சேருகிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து ஃப்ரெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட் வச்சுக்கோங்க. இன்னொன்று என்னன்னா, இப்படியெல்லாம் மதிக்காம இருக்காங்க தெரியுமா? சரி, இப்போ மதிக்காம ஏன் இருக்காங்க, எங்க என்ன பண்ணுனா மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாச்சு இல்லையா? குறிப்பா பணம் இல்லைனாலும் மதிக்க மாட்டாங்க. இப்படி மதிக்காதவங்க நம்மளை தேடி வந்து மதிக்க வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? நீங்க தேடி போனா அவங்களே வந்து தேடி வந்து மதிப்பாங்க, சரியா? இப்போ நம்மளை மதிக்காதவங்க நம்மளை தேடி வரணும்னா முதல்ல நம்மளை நம்ம கேர் பண்ணணும். அடுத்தவங்க மதிக்கணும் மதிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம் இல்லையா, அதை விட்டுட்டு நம்மளை நம்ம கேர் பண்ணணும், நம்மளை நம்ம மதிக்கணும், நம்ம வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தணும். அடுத்தவங்க என்ன பேசுறாங்க, அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, உங்க மனசை அலைவிடக்கூடாது. ஓகே, அப்போ உங்களை நீங்களே கேர் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அது தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் பண்ற வேலை என்னன்னா, நமக்கு இது ஒரு ட்ரெஸ் போட பிடிக்கும்னா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து அதை போட மாட்டாங்க. அதே போல ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அடுத்தவங்ககிட்ட போய் என்ன சொல்லுவாங்க, இதை தொடங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டா பிடிக்காதவங்கன்னு சொல்லுவாங்க, சே சே நீ எதை தொட்டாலும் அது நஷ்டமா தான் இருக்கும், இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படிம்பாங்க. இப்படி நெகட்டிவான பர்சன் கூட சேராதீங்க. நெகட்டிவான எண்ணங்கள் சூழ சூழ நம்ம எதிர்மறையான எண்ணங்கள் நம்ம முன்னேற்றத்தை தட்டி வச்சிரும். அதனால இப்படிப்பட்டவங்ககிட்டையும் சேராம ஒரு தொழிலை தொடங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பா உடனே அதை செய்யுங்க. அதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பல நேரம் அடுத்தவங்க கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி அடுத்தவங்க கிட்ட கொண்டு இது பண்ணலாமான்னு கேட்காம நீங்க தனியா இருந்து முடிவெடுக்கணும். முடிவு எடுத்துட்டு அந்த தொழிலை நீங்க தொடங்கணும்.
தொட இப்போ அந்த தொழிலை நீங்க தொடங்குறீங்கப்பா, அதுல நஷ்டம் வந்ததுன்னா நீங்க போய் ச இதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அபிப்பிராயம் கேட்பாங்க, கேட்டிருப்பீங்கல்ல, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. நஷ்டமோ கஷ்டமோ லாபமோ அதெல்லாம் உங்களை தான் சேரும். அதனால ஒண்ணுக்கு பல முறை ஒரு இதை முடிவெடுக்கணும்னா யோசித்து முடிவெடுங்க. அந்த தொழிலை தொடங்குங்க, தப்பே கிடையாது, தவறான பாதையில போகலைல்ல. அப்போ சிலவங்க வந்து பணம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்குவாங்க பாருங்க. இவங்களுக்கு சாட்டடி கொடுக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா அந்த தொழில முழு கவனத்தை செலுத்தணும். முழு கவனத்தை செலுத்திட்டு மதிக்காம போனியா, பேசாம இருக்கிறியா, என்கிட்ட ரொம்ப பாசமா இருந்த, பழகுன, பேசுன, ஆறுதலான வார்த்தையை சொன்ன, உன் மீது நம்பிக்கை உண்டாக்குன. ஆனா இப்போ என்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்னை விட்டுட்டு விலகி போய் பேசாம இருக்கிறியா, நான் உன் முன்ன வாழ்ந்து காணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்க மனசுக்குள்ள வரணும். வந்தாதான் உங்க தொழில நீங்க முழு கவனத்தை செலுத்த முடியும். ஒரு பூஸ்ட் மாதிரி கண்டிப்பா அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வரணும். விட்டுட்டு போயிட்டாங்களே, மதிக்கலையே இப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை கெட்டுரும். அவங்க மதிக்காதவங்க அவங்க சூப்பரா வாழ்ந்துட்டு போவாங்க. அதனால அந்த எண்ணத்தை வச்சுட்டு உங்க தொழில முழு கவனத்தை செலுத்தணும். செலுத்தும் போது உங்க தொழில் வந்து என்ன செய்யும், வளர்ச்சி அடையும். கூடவே உங்க மதிப்பும் பெருகும். அதே போல வயதானவங்க பாருங்க, பிள்ளைங்க வயதான பெற்றோரை பிள்ளைங்க பார்க்கறது இல்லை. ஏன்னா வயதான உடனே தனக்கிட்ட இருக்கிற காசு பணம் எல்லாமே பிள்ளைங்க கிட்ட கொடுத்துருது. கொடுத்துட்டு ஹெல்த் ஆரோக்கியமா இருக்கும்போது உழை உழைக்கிறது விட மதிப்பு மரியாதை இருக்கு. உழைப்பு இல்லை நின்றுச்சு அப்படின்னா அந்த மதிப்பு மரியாதை குறைஞ்சு போச்சு. அதனாலதான் சொல்றேன், வயதான பெற்றோர்கள், வயதானவங்க, இனி ஒவ்வொரு பெற்றோருக்கும் சொல்றது என்னன்னா, பிள்ளைங்க மீது அன்பு இருக்க வேண்டியதுதான், தப்பே கிடையாது. ஆனா தனக்கும் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல நிறைய முதியோர் இல்லம் பெருகிட்டே இருக்குப்பா. ஏன்னா பிள்ளைங்க பெற்றோரை பார்க்கறது இல்லை. ஆனா பெற்றோர்கிட்ட இருக்கிற சொத்து, வசதி, காசு பணம் எல்லாம் பிள்ளைங்க வாங்குறாங்க, சலிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனா பெத்த தாய் தகப்பனை பார்க்காத சூழ்நிலை பெருகிட்டு தான் இருக்கு. அதனால தான் சொல்றேன், உங்களுக்குன்னு கொஞ்சம் சேவ் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரியா? அதனால அடுத்தவங்க மதிக்கலை மதிக்கலைன்னு சொல்லி நீங்க வாழாம உங்களுக்கு ஆக நீங்க வாழுங்க, உங்களுக்காக நீங்க வாழுங்க. நல்லா கவனிச்சுக்கணும், உங்களுக்காக நீங்க வாழுங்க. கண்டிப்பா உங்களை நேசிச்சு உங்க மீதே நீங்க அன்பு கூறும்போது உங்க மனசும் சந்தோஷப்படும். கூடவே உங்க வாழ்க்கையில மதிக்காம போனவங்க உங்க உயர்வை பார்த்து, உங்க குணநலங்களை பார்த்து அதே மாதிரி தொண தொணன்னு பேசாமல் தேவைக்கு மட்டும் பேசுங்க. எல்லா நில இதையும் பார்த்துட்டு அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய காலங்கள் வரும், கண்டிப்பாக வரும். சரியா? இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.